பரக்கத்து நிறைந்த ரமலானுடைய காலம். அல்லாஹ் சொன்னான், அந்த மாதத்தில் யார் உங்களுக்கு கிடைக்கப் பெறுகிறீர்களோ, ஒமன் ஷஹித மின்குமு ஷஹர் ஃபல் யசும்ஹு, அவர்கள் கட்டாயம் நோன்பு நோற்று விடட்டும் என்கிறான். அப்படியானால் நோன்பு என்பது காரணங்களை சொல்லி விடப்படக்கூடாது. ஏதாவது ஒரு காரணம் வாழ்க்கையில் வரும், சில சின்ன நோய்கள் வரலாம், நோன்புக்கான சில தடங்கள் வரலாம். அதையெல்லாம் தாண்டி அந்த காலம் கிடைத்தால் ஃபல் யசும்ஹு, எல்லோரும் நோன்பு வைக்க வேண்டும் என்று அல்லாஹ் ஒரு சட்டத்தை கொஞ்சம் பலமாகவே சொன்னான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் தோழர்கள் அந்த காலம் சிறு குழந்தைகளையும் நுஸவ்விமுஹு, நோன்பு வைக்க பழக்கப்படுத்தினோம். வீடுகளிலே குழந்தைகள் நாலு ஐந்து வயதுக்கு உட்பட்டவர்களையும் நோன்பாளிகளாக நாங்கள் ஆக்கினோம். ஏனென்றால் பக்குவப்படுத்த வேண்டிய காலம், ரமலானை வீணாக்கிவிடக்கூடாது என்பதிலே அந்த கவனம் பெருமக்களுக்கு இருந்தது. இங்கே நான் எல்லோருக்குமாக ஞாபகப்படுத்துவேன். அஞ்சு விஷயம் நோன்பு முறிக்கும்னாங்க. அஞ்சு விஷயம் நோன்பு முறிக்கிற காரியம் பத்து இருக்குது. சாப்பிட்டா நோன்பு முறியும். நோன்பு முறிக்கிறதுக்கு பத்து காரியம். அந்த பத்து காரியத்தை இப்போ நான் பேசல, அது எல்லாருக்கும் தெரியும். என்னென்ன காரணங்களால் நாம் பகலில் சாப்பிட்டுட்டோம், தண்ணியை குடிச்சிட்டோம், இதெல்லாம் நோன்பு முறிக்கும். தண்ணி உள்ளே போயிடக்கூடாது, காது வழியா மூக்கு வழியா. அதனால தான் ஒது செய்கிற போது கூட வாயில தொண்டையில் தண்ணி அலம்பணும், அதை செய்யக்கூடாது. காலையில் பத்து மணிக்கு மேலே இஃப்தார் வரைக்கும் தண்ணி தொண்டைக்குள்ளே போகாமல் லேசாக வாயில் அலம்பி துப்பிடணும். அதே மாதிரி குளிக்கும் போது கூட முங்கி குளிப்பதில் கவனம், காது வழியா மூக்கு வழியா தண்ணி உள்ளே போயிடக்கூடாது. ஏன்னா உள்ளே போனால் அது வாய் வழியா போனாலும் நோன்பு முறிச்சிரும், காது வழியா மூக்கு வழியா போனாலும் நோன்பு முறிஞ்சிரும். அதனால் அதுல கவனம். இது அல்ல, இது இதை நீங்களாக இன்னும் அஞ்சு காரியம் நோன்பை முறிக்கும். ஹம்சுன் யுஃபத்திருன சாயும், அஞ்சு விஷயம் நோன்பை முறித்து விடும். நோன்பு முறிக்கும்னா என்ன? நோன்பினுடைய பரக்கத் போயிடும், நோன்புக்கான கூலி கிடைக்காது. ஒன்னாவது அல் கதிப், நோன்பாளி பொய் சொன்னால் நோன்பின் பலன் இழப்பார். ஒன்னாவது பொய் சொல்வது. சர்வசாதாரணமாக பொய் சொல்லி பழகுபவர்கள் ரமலானில் கட்டுப்படுத்துங்கள், ரமலானில் கட்டுப்படுத்துங்கள். அப்போ நான் பொய் சொல்லக்கூடாது, நாவ பேணணும். நான் பேசினாலே பொய் தான் வரும், பேசக்கூடாது. அப்ப அல் கதிப், பொய் என்பது நோன்பை அதன் பரக்கத்தை இழக்க வைத்து விடும். அதை எப்படி எழுதுவார்கள்? யுஃபத்திரன், அது நோன்பை முறித்து விடும். முறிச்சிரும்னா நோன்பு செல்லாம போகாது. நோன்பு பிடிச்சேங்கிற நிலை இருக்குமே தவிர நோன்புக்கான பலன் இழந்து விடுவாய். அல்லாஹ் பாதுகாப்பானாக. அப்ப பொய் என்பதில் கவனம். அப்ப நாவுக்கு ரொம்ப கவனம் வைக்கணும். எந்த வார்த்தையும் பொய்யான வார்த்தை வெளியில் வர விடாமல் தடுக்கணும். அதனால் தான் நான் சொன்னேன், மற்ற காலத்தை போல் அல்ல ரமலான். அல் கதிப் ஒல் ரீபா, ரெண்டாவது எழுதுவார்கள் புறம் பேசுதல். ரமலான்லாம் இன்னைக்கு புறம் பேசுறது ஒரு பொழப்பு மாதிரி, தொழில் மாதிரி. நிறைய பேர், ஒரு அஞ்சு பேர் கூடி உட்கார்ந்து பேசுறது தான் வேலை. அவங்களுக்கு வேற சாப்பிட போக வேண்டிய வேலை இல்லை, வேற ஓய்வுகள்லாம் நிறைய இருக்குது. எதையாவது பேசுறது, யாரையாவது பேசுறது, கூடி கூடி பேசுறதை அவாய்ட் பண்ணிருங்க. ஏன்? புறம் பேசினால் நோன்பை பாதிக்கும். கஷ்டப்பட்டு சகருக்கு எழுந்திருக்கிறோம், சிரமத்தோடு பெண்கள் நமக்கு சமைத்து தர்றாங்க. இது எல்லா தியாகத்தையும் நாவால் அளிப்பதா? இன்னொருவரை பற்றி பேசி அதனுடைய நன்மைகளை இழப்பதா? நோன்பனுடைய கூலி வழங்கினால் இழக்குவோமா? நாம் இழக்க தயாராகுவோமா? மிகப்பெரிய பாக்கியம் ரமலான். அல்லாஹ் ஒரு மனிதனை தேர்ந்தெடுக்கிற காலம், வேதங்கள் அருளப்பட்ட காலம் ரமலான். திருக்குரானில் இருந்து எல்லா வேதங்களும் ரமலானிலேயே அருளப்படுகிறது. அப்படியானால் ரமலானை அல்லாஹ் மனித சமூகத்தின் வழிகாட்டுகின்ற வேதங்களையே இறக்குவதற்காக தேர்ந்தெடுத்த காலம். அந்த ரமலானை நாம் எப்படி ஆக்க வேண்டும்? ஆக அஞ்சு விஷயத்தில் எச்சரிக்கை. ஒன்று, பொய் சொன்னால் நோன்பின் பலன் இழப்பீர்கள். இரண்டாவது புறம் பேசுதல். மூணாவது நமீமா, கோல் சொல்லுதல். எல்லாம் நாவை சார்ந்தது. அதனாலதான் ஒரு வரியில் சொன்னேன், நாவை பேணுங்கள். ரமலானிலே நாம பேணணும், எப்போதும் பேணணும். ரமலான் விசேஷம். பொய் சொல்வது, புறம் பேசுவது, கோல் சொல்வது. மூணாவது, நாலாவது ஒன் நபர் பிஷஹ்வா, இச்சையோடு ஆசையோடு அந்நிய பெண்களை பார்ப்பது. நோன்பு முடிச்சிடும். ரமலான்ல கண்ணை பேணணும். அந்நிய பெண்ணை இச்சையோடு ரோட்ல போய் பார்க்கறது இல்லை. என்னுடைய ஸ்மார்ட் போன்ல நான் பார்த்தாலும் நோன்பு பாத்திலா போயிடும். நோன்பின் பரக்கத் இழந்து விடுவோம். செல்போன் அவசியத்திற்கு வையுங்கள். ரமலானில் அதில் முங்காதீர்கள், மூழ்காதீர்கள். ஆபாச காட்சிகளுக்குள்ளே போகிவிடாதீர்கள். தேவையற்ற தளங்களில் நுழைந்து விடாதீர்கள். அதிகமான நேரங்களை செல்போனில் அழித்து விடாதீர்கள். இந்த பள்ளி வாசல் உட்கார்ந்துக்கிட்டு செல்போனை பார்த்துக்கிட்டே ரமலான்ல பல மணி நேரம் நமது என்பு பிள்ளைகள் வருத்தப்படுகிறோம். குர்ஆனை எடுத்து பாருங்கள். செல்போன்ல குர்ஆன் பரவாயில்லை, பாவங்களுக்குள்ளே போனால், பார்வை கெட்டு போனால் நோன்பு பாத்திலாகிவிடும், நோன்பின் பரக்கத் போயிடும். நோன்பு பிடிச்சிங்க, இஸ்லாமிய பார்வையில் நோன்பாளி, அவ்வளவுதான். அதற்குள்ள கூலி நஷ்டமாகும். ஐந்தாவது சொன்னார்கள் யமீனுல் கமூஸ், பொய் சத்தியம் பண்ணுவது. பொய் சத்தியம் நிறைய பேர் இன்னைக்கு பொய் சத்தியம் பண்ணி தன்னுடைய காரியத்தை சாதிக்கிறார்களா இல்லையா? ஒரு நோன்பாளி பொய் சத்தியம் செய்தால் நோன்பு முறியும். நோன்பு முறியும் என்பதற்கு ஆயிரம் பொருள், குறிப்பாக அதன் பரக்கத்துகளும் அதற்கு கிடைக்க வேண்டிய கூலியும் இழந்து விடுவோம். எல்லாம் அல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ரமலானை தருகிறான், அடைகிறோம் அழகோடு, இன்னொரு பக்கம் அருளோடு. அதை இழப்பதற்கு எந்த காரியத்திலும் ஈடுபடாமல் அல்லாஹ் பாதுகாப்பானாக, நோன்பை லேசாக்கி தருவானாக. ஒருவர் நோன்பை விட்டுறக்கூடாது. உங்கள் ஆண்களும் பெண்களும் உங்கள் பிள்ளைகளும் உங்கள் வீட்டின் பெரியவர்களும் அவர்களை நோன்பு பிடிக்க நீங்கள் பக்குவப்படுத்துங்கள். நோன்புக்கு அல்லாவே கிடைக்கிற போது ஏன் பயம், ஏன் பலகீனத்தை யோசிக்கிறீர்கள்? ஒன்றுமே இல்லை, எல்லாமே அவன் லேசாக்குவான். நான் நோன்பாளியாக ஆக வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக, சோதனைகளிலிருந்து பாதுகாப்பானாக, கெட்ட முடிவுகளிலிருந்து பாதுகாப்பானாக, ஹயாத் வரையிலும் முடங்கி விடாமல் படுக்கையில் விழுந்து விடாமல் பாதுகாப்பானாக, நாம் பெற்ற பிள்ளைகளை கண்குளிர்ச்சி ஆக்குவானாக, நமது பிள்ளைகளின் இல்மு ஈமான் அமல் ரிசுக்கில் பரக்கத் செய்வானாக, நமது பிள்ளைகளுக்கு பொருத்தமான ஜோடிகளை உரிய காலத்தில் நசீபாக்குவானாக, குழந்தை பாக்கியங்களை வழங்குவானாக, குழந்தை உண்டாயிருப்பவர்களுக்கு சுகப்பிரசவத்தை நசீபாக்குவானாக, குழந்தை தீனோடு ஷரியத்தோடு வாழ்வதற்கு ஹயாத்துள்ள பிள்ளைகளை வழங்குவானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நம்முடைய பிள்ளைகளின் ஹயாத்திலும் சுகத்திலும் பறக்க செய்வானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.